புனித பத்தாம் பத்திநாதர். இவரது ஞானஸ்நான பெயர் ஜோசப் மெல்கியோர். இவருடைய பெற்றோர் ஏழைகள். இவர் குருப்பட்டம் பெற்ற பின் துணை பங்கு குருவாகி பங்கு குருவாகவும் அதன் பின் ஆயராகவும் பின் பிதாவாகவும் இறுதியில் பாப்புவுமானார். இவர் திருச்சபைக்கு சிறந்த சேவைகள் பல செய்திருக்கிறார். தப்பறை கொள்கைகளை எதிர்த்தார். கோவில் பாடல்களை சீர்திருத்தினார். மக்களை உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு வாழ இறை வழிபாடானது உதவியாய் இருக்க வேண்டுமென வழிகள் பல வகுத்தார். மறைக்கல்வியின் முக்கியத்துவத்தை ஒவ்வொரு பங்கிலும் கற்பிக்க வேண்டும் என்று வற்புறுத்தினார். புத்தி விபரம் அறிந்த சிறுவர்களுக்கு திவ்ய நன்மை வழங்கலாம் என்று சட்டம் இயற்றினார். ஒவ்வொரு நாளுமே திவ்ய நன்மை வழங்கலாம் என்றார். திவ்ய நன்மை வாங்குகிறவர்கள் இயேசுவுக்கு பிரியப்படும்படி, இயேசுவோடு ஒன்றித்து அவர் போல வாழும்படி குற்றங்களை விலக்க ஒரு மருந்தாக திவ்ய நற்கருணை உட்கொள்ள வேண்டும். நன்மை வாங்கிய பின் ஒவ்வொருவரும் இயேசுவுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று நிரூபம் எழுதி தெரிவித்தார். நான் ஏழையாக பிறந்தேன், ஏழையாக வாழ்ந்தேன், ஏழையாக இறக்க விரும்புகிறேன் என தமது மரண சாசனத்தில் இவர் எழுதி வைத்திருக்கிறார். சிந்தனை. தனது நினைவு, சொல், செயல் இவற்றில் விழிப்பாயிருந்து தன்னை கண்டிப்புடன் அடிக்கடி பரிசோதிக்கிறவன் தீமையை வெறுத்து விலக்கவும் நன்மையை அபியசிக்கவும் அதிக வலிமை பெறுகிறான். ஜெபம். இயேசுவே, உமக்கு பிரியப்பட உம்மை போல் வாழ குற்றங்களை விலக்கும் மருந்தாக திவ்ய நன்மை உட்கொள்ளும்படி திருச்சபையின் அதிகாரிகள் மக்களை தூண்ட கிருபை செய்யும். ஆமென்.